தெனாலி ராமனும் வைத்தியரும் கதைக்கு போகலாம் வாங்க. அந்த நாளில் தெனாலி ராமனுக்கு உடல் நலம் சரியில்லை. வைத்தியர் வந்து பார்த்துவிட்டு மருந்து அதிக செலவாகும் என்று சொல்லிவிட்டு சென்றார். உடம்பை விட பணமே அதிகமாக வலித்ததால் தெனாலி ராமன் யோசித்தார். பணம் கிடைக்க யாரிடம் போனால் சரியா இருக்கும் என்று நினைத்தபோது வட்டி வாங்கும் சேட்டின் முகம் அவருக்கு நினைவுக்கு வந்தது. சேட்டிடம் சென்று உடல் நலம் குணமானதும் தனது உயர்ந்த அரேபிய குதிரையை விற்று பணம் தருவதாகச் சொன்னார். குதிரை என்ற வார்த்தை கேட்டவுடன் சேட்டின் முகம் மலர்ந்தது. லாபம் கண்களில் தெரிந்ததால் பணத்தை உடனே கொடுத்தார். மருந்து சாப்பிட்டதும் தெனாலி ராமனுக்கு உடல் நலம் விரைவில் குணமானது. நாட்கள் கடந்தன. ஆனால் சேட்டுக்கு பணம் வரவில்லை. பொறுமை இழந்த சேட் நேரே தெனாலி ராமனை சந்தித்து குதிரையை விற்று பணம் தருவதாக சொன்னது என்ன ஆயிற்று என்று கேட்டார். தெனாலி ராமன் சிறிது யோசித்தார். அநியாய வட்டி வாங்கும் மனிதருக்கு புத்திசாலித்தனமான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். வாங்க சந்தைக்கு போகலாம் என்று சொல்லி குதிரையோடு சேர்த்து ஒரு பூனையையும் அழைத்துச் சென்றார். சந்தையில் தெனாலி ராமனின் பளபளப்பான குதிரையை பார்த்தவுடன் மக்கள் கூட்டம் கூடிவிட்டது. ஒரு பணக்காரன் வந்து குதிரையின் விலை என்ன என்று கேட்டான். தெனாலி ராமன் அமைதியாக குதிரையின் விலை ஒரு பவுன் மட்டுமே என்றும் அருகில் இருந்த பூனையின் விலை ஐநூறு பவுன் என்றும் சொன்னார். அது மட்டுமல்ல, பூனையையும் சேர்த்து வாங்கினால்தான் குதிரையை விற்பேன் என்றும் கூறினார். இந்த விசித்திரமான பேச்சை கேட்ட அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் குதிரை மீது இருந்த ஆசையால் அந்த பணக்காரன் ஐநூற்று ஒன்று பவுன் கொடுத்து குதிரையையும் பூனையையும் வாங்கிச் சென்றான். பின்னர் தெனாலி ராமன் சேட்டிடம் வந்து குதிரையை விற்ற பணமாக ஒரு பவுனை மட்டும் நீட்டினார். சேட் கோபமடைந்து இப்படி ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டினார். அதற்கு தெனாலி ராமன் அமைதியாக குதிரையை விற்றுத்தான் பணம் தருவதாக சொன்னேன். குதிரையை ஒரு பவுனுக்கு விற்றேன். அந்த ஒரு பவுனையும் உங்களுக்கே கொடுத்து விட்டேன் என்றார். இதில் தவறு எங்கே என்று கேட்டார். இறுதியில் இந்த விவகாரம் மன்னர் கிருஷ்ணதேவராயரிடம் சென்றது. அனைத்தையும் கேட்ட மன்னர் தெனாலி ராமன் சொன்னபடியே நடந்திருக்கிறார் என்றும் நியாயம் அவருடன் தான் என்றும் தீர்ப்பளித்தார். வெளியில் சிரிப்பாக தோன்றிய செயல் உள்ளே நீதியும் புத்திசாலித்தனமும் கொண்டதாக இருப்பதை அனைவரும் உணர்ந்தனர்.